மதுராந்தகம் அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கும் நிகழ்ச்சி காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜி. செல்வம், காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் க. சுந்தர் எம்எல்ஏ பங்கேற்பு. காஞ்சி தெற்கு மாவட்டம் மதுராந்தகம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் மதுராந்தகம் அரசு பொது மருத்துவமனையில் இன்று பிறந்த குழந்தைகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாளை ஒட்டி தங்க மோதிரம் மற்றும் பரிசு பெட்டகம் வழங்கும் நிகழ்ச்சி ஒன்றிய கழக செயலாளர் படாளம் சத்யசாய் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் க. சுந்தர் எம்எல்ஏ, காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜி. செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்து பரிசு பெட்டகங்களை வழங்கினார். இதேபோல் வையாவூர் கிராமத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் தினேஷ், மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் மணிகண்டன் ஆகியோர் ஏற்பாட்டில் 500 பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் தேசிய வருவாய் மற்றும் திறன் படிப்பு தேர்வில் மதுராந்தகம் வட்டாரத்தில் தேர்வான மாணவி ஹரணிக்கு திமுக சார்பில் உதவித்தொகை வழங்கப்பட்டது. முன்னதாக தளபதி பிறந்தநாளை ஒட்டி கேக் வெட்டப்பட்டு பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் ஒன்றிய நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஓகேண்ணா. இருமா, இருமா, இருமா.
பாபு அவர்கள், சீனிவாசன் அவர்கள், பார்த்திபன் அவர்கள்.
ஸ்டாலின்! அண்ணன் உதயநிதி ஸ்டாலின்! அன்பு தளபதி! அன்பு தளபதி!
மணி, மணி, ஃபோன் விடு, ஃபோட்டோ. இது செல்லு ஆன் ஆகுது, செல்லு ஆன் ஆகுது.
இரு, இரு.
வா, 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 வா.
இரு, இரு. வாங்கி போமா.